Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 17.5.2025 சனிக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். வருங்காலத்தை உணரக்கூடியவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அப்படி உணரும் அவர்களால் நமக்கு வரும் நன்மை தீமைகளை நாம் அறிந்து அதற்கு தக்கவாறு சில திட்டங்களை நாம் அமைத்து கொள்ளக்கூடும் முடியும். உபயோகமானவர்கள். இந்த உபயோகமானவர்களை அறிந்து கொள்வது எப்படி? அவர்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும், அதுதான் முக்கியம். ஐந்தாம் வீட்டில் புதன் குரு சம்பந்தம் பெற்று இருக்க, குரு சம்பந்தம் என்று சொன்னால் அந்த வீடு தனுசு மீனமாக அல்லது அந்த புதன் குருவின் நட்சத்திரம் பெற்று அல்லது அந்த புதன் குருவால் பார்க்கப்பட்டு இருந்தால் இது உண்மையாகும். ஒன்பதாம் வீட்டில் குரு மற்றும் ராகு, லக்கணத்தில் சுக்கிரன். அதாவது லக்கணத்தில் சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டில் குருவும் ராகுவும், ஐந்தாம் வீட்டில் புதன் குரு சம்பந்தம் பெற்று, இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் அவர் வரும் காலத்தையே முன்கூட்டியே அறிவார். அந்த அறிவு பிறப்பிலேயே அவருக்கு ஏற்படும். இதை சற்று விளக்கமாக பார்ப்போம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், புகழ் ஸ்தானம், புத்தி ஸ்தானம். அதில் புத்திக்குடைய புதன், ஐந்தாம் வீட்டில் புதன் யாருடைய நட்சத்திரம் பெற்று? குருவினுடைய நட்சத்திரம் பெற்று. அவன் ஞானக்காரகன். எப்போதுமே ஞானத்துக்கு ஒரு தன்மை உண்டு. உங்கள் உள்ளுணர்வு மூலமாக சில ரகசியங்களை அது வெளிப்படுத்தும், தெரியப்படுத்தும்.
புத்தி அதை சரிவர ஆராய்ந்து எடை போட்டு சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து ஒரு முடிவெடுக்கும். இதுதான். ஒன்பதாம் இடத்தில் குரு. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த இடத்தில் குரு இருப்பது என்பது விசேஷம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. உடன் ராகு என்று சேர்க்கப்பட்டிருக்கிறதே, அதுதானே நமக்கு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் குரு என்பது தவறு இல்லை. அடுத்து லக்கணத்தில் சுக்கிரன், அதுவும் தவறில்லை. ஏனென்றால் சுக்கிரன் என்று சொன்னால் நல்லவைகளை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை பொங்கி வழிவது, அதுவும் தேவைதான், அடுத்தாற்போல் என்ன நடக்கும் என்று அறிவதற்கு. ஆனால் ராகு ஏன்? சில நூல்கள், பண்டைய நூல்கள் வருங்காலத்தை முன்கூட்டியே அறிவதற்கு ராகு மிக மிக அவசியம் என்று சொல்லுகின்றது. நிமித்தகனை பற்றி குறிப்பிடும்போது அதற்குண்டான இலக்கணங்களில் ராகு இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ராகு இருப்பது அவசியம்தான். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் வருங்காலத்தை உணர்ந்து நன்மையை பெருக்கவும் தீமையை குறைக்கவும் முடியும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த இடத்தில் இன்று நீங்கள் உட்கார வைக்கப்படுவீர்கள். பதவி உயர்வு உண்டு. உங்கள் பேச்சும் உங்கள் செயலும் இந்த இடத்திற்கு உங்களை அழைத்து வரும். ரிஷபராசி அன்பர்களே, வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு புது வழியை கையாண்டு அதை அகற்றும் முயற்சியில் வெற்றி. மிதுன ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. எப்படி செய்தால் முழுமையான வெற்றி அடைய முடியும் என்பதை கண்டு அதன்படி செய்வதால் இந்த புகழ் உண்டு.
கடகராசி அன்பர்களே, ஏற்பட்ட ஒரு சவாலில் வேறு வழி இல்லாமல் நீங்கள் ஈடுபட்டு உங்கள் திறமையை காட்டி வெற்றி பெறும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, எதையும் ஆத்மார்த்தமாக செய், வெற்றி உண்டு என்று நாம் படித்திருக்கிறோம். இன்று நீங்கள் மேற்கொண்ட ஒரு பணியை ஆத்மார்த்தமாக செய்து வெற்றி பெறுவீர்கள். சொல்லப்போனால் இன்று உங்கள் லட்சியம் நிறைவேறலாம். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். கேட்க வேண்டிய இடத்தில் கேட்க வேண்டிய முறையில் கேட்டு நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, எளிதில் முடிக்க முடியா பலரும் தோல்வியடைந்த ஒரு தொழிலை இன்று நீங்கள் கையில் எடுத்து ஒரு புது முயற்சி செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு மதிப்பு உண்டு. மறுபாதி செலவீனங்கள் அதிகம் உங்கள் மீது சுமத்தப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் விரயம், மறுபாதி எதிர்பாரா பண வரவு லாபம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் புத்திசாலித்தனமாக இருக்கிறது. நாளைய தினம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதில் உங்களுக்கு இருக்கும் அக்கறை இன்று மற்றவர்களுக்கு தெரிய வரும்.
கும்பராசி அன்பர்களே, மதிப்பு மரியாதை நன்றாக கூடுகிறது, நன்றாக கூடுகிறது. நீங்கள் கற்றிருக்கும் வித்தையும் நீங்கள் காட்டும் பெருந்தன்மையும் இதை அதிகப்படுத்தும், வாங்கி கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, எந்த வேலையை செய்தாலும் நிதானமாக, அடுத்தவர் சொன்னார் என்று நம்பாமல் உங்கள் புத்திப்படி செய்யுங்கள். ஏனென்றால் ஒரு சில கஷ்ட நஷ்டங்கள் வரலாம் என்று காட்டுவதால் இதில் கவனம் வேண்டும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.